Welcome to Shanti's kitchen. நான் இன்றைக்கி உங்களுக்கு செட்டிநாடு ஃபேமஸ் சீப்பு சீடை பண்ணி காட்டுறேங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. இதில் வெள்ளை உளுந்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி அரை அரை கப் எடுத்திருக்கோம் இல்லையா? இதை தனித்தனியாக வறுத்து இட்லி அரிசியோடு சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கோங்க. இந்த அரைச்ச மாவை நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. அதிலேருந்து ஒரு கப் மாவு மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு இன்றைக்கி பண்ணி காட்டுறேன். இந்த ஒரு கப் மாவுக்கு கரெக்டாக அரை கப்பு தேங்காய் பூ எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி பால் புழிஞ்சு கெட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாலை இப்போ நம்ம சூடு காட்டுறோங்க. அடுப்பில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். சுற்றிலும் இப்படி நுர நுரையாக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வரணும், கொதிச்சிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை அமர்த்திடுங்க. அதே சமயம் இன்னொரு கிளாஸ் பச்சை தண்ணியும் சுட வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் பால் ஆறவும் இந்த மாவுக்கு தேவையான உப்பை நான் தேங்காய் பால்லே சேர்த்துட்றேங்க. இப்போ நல்லா ஆற விட்டி இந்த மாவில் இந்த பாலை ஊற்றி ஊற்றி நான் பிணைய போகிறேன். உப்பை ஏன் இதில் போடுறேன்னா மாவில் ஈவனாக பரவுங்கிறதுக்காக தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைங்க. தேங்காய் பால் பத்தாமல் வரும்போது நம்ம சுட வச்ச தண்ணியையும் சேர்த்துக்கங்க. நல்லா கெட்டியாக மாவை அழகாக பிணைஞ்சி எடுத்துருங்க. ரொம்பையும் தண்ணியாக போயிடக்கூடாதுங்க, ரொம்பையும் கெட்டியாக போயிடக்கூடாது. நான் பிணைகிறத பாருங்கள். இதே மாதிரி சாஃப்டாக பிணைஞ்சி உருட்டி எடுத்துருங்க. உள்ளங்கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கிட்டு நல்லா பால் மாதிரி உருட்டி வச்சுருங்க. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உரலில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்றோம். ஏன்னா மாவு காஞ்சி போயிடும் இல்லையா, அதுக்காக. இல்லை ஒரு ஈர துணியை கூட போட்டு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. இப்போ சீப்பு சீடக்காய் பிழிகிற உரலை பாருங்கள். இதுதாங்க சீப்பு சீடை பிழியிறாச்சு. இதில் இப்போ நம்ம ஒரு உருண்டை எடுத்து உள்ளே வைக்கிறோம். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நான் உங்களுக்கு பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு. கீழே ஒரு ஷீட்டோ இல்லை பேப்பரோ ஒரு தட்டோ எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அது மாதிரி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் அதில் பிழிய போகிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் பிழியணும். முதல்ல பிழியும் போது லேசாக கொஞ்சம் கொணலாக வரும், அதுக்காக நீங்கள் பயப்பட வேணாம். கரெக்டாக இந்த மாதிரி அடுத்தடுத்து சரியாக வந்துருங்க. ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு வச்சுக்கிறோங்க. இந்த கட்டையில் உள்ள மாவை ஃபுல்லாக நான் இந்த மாதிரி பிழிஞ்சு முடிச்சிட்றேன். இப்போ ஒரு கத்தி எடுத்து ஒரு 3 இன்ச்சு சைஸில் நான் இந்த மாதிரி துண்டுகளாக வெட்டிக்கிறேங்க. இதே மாதிரி எல்லா ரிப்பனையும் நம்ம வெட்டி வச்சிட்றோம்ப்பா. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு ஒரு ரிப்பனையும் எடுத்து நம்ம ஆள்காட்டி விரலால் சுற்றி மோதிரம் மாதிரி பண்ணி வைக்க போகிறோம். பாருங்கள் எப்படின்ட்டு. ஒரு முனையை பிடிச்சிக்கிட்டு மறு முனையை கொண்டு வந்து இதோட ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணுற இடம் வந்து ரொம்ப கனமாக இல்லாமல் லேசாக இருக்க மாதிரி பார்த்துக்கங்க, இல்லைன்னா வேகாது, அவ்வளோதான். இந்த மாதிரி மோதிரங்களாக பண்ணி வரிசையாக அடுக்கி வச்சிடணுங்க. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துருங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு இருப்பு சட்டியை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். நீங்கள் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா பயன்படுத்திக்கோங்க, இல்லை ரீஃபைண்ட் ஆயில் பிடிக்கும்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயவும் அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்பிளாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி விரல்களால் மோதிரத்தை எடுத்து எடுத்து பொறுமையாக உள்ளே விடுங்க. கையில் எண்ணெய் பற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோன்னே இந்த மாதிரி கொப்பளிச்சு கொப்பளிச்சு மேலே வருங்க. ஒரு சட்டிக்குள்ளே எவ்வளவு வேகுங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு அந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப நிறையா போட்டுறாதீங்க. இந்த மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா போதுங்க, அவ்வளவுதான். அதுவே ரெண்டு பக்கமும் திரும்பிக்கிறோங்க. நம்ம இடையில ஒரு முறை மட்டும் கரண்டியால் கிண்டி விட்டால் போதும். இந்த பாருங்கள், இப்போ வெந்ததுக்கப்புறம் சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு இந்த மாதிரி ஒயிட் கலரில் சூப்பராக கிடைக்குங்க நம்மளுக்கு. எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம வேறு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்க வேண்டியதாங்க. பிள்ளைங்களுக்கு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு சூப்பரான சத்தான ஸ்நாக்ஸுங்க. நம்ம வீட்டிலையே பண்ணி கொடுக்குறோம். தேங்காய் பாலில் பண்ணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.